ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இது என்ன புதுசாக இருக்கே, இது என்ன ஏதுனாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அது டைப் பண்ணி அனுப்பும்போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? மறக்காமல் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அவசியம் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் கோரிக்கை அனுப்பும்போது உங்கள் ஊர் பேர் அதில் அவசியம் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பஞ்சமி வந்துட்டு இன்னைக்கு ராத்திரியே தொடங்குதுங்க. இன்னைக்கு ராத்திரி தொடங்கி நாளைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது. எந்த நேரம் தொடங்கி எப்போ வர பஞ்சமி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன அந்த பவர்ஃபுல் மெத்தட் அப்படிங்கிறத இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அக்கா, கனவு தான்க்கா வந்துச்சு. எனக்கு கால் புண்ணாகி அப்படியே வீங்கிருச்சு, நடக்கவே முடியல. VarahiAmman ஐ நினைச்சு கும்பிட்டு படுத்தேன். 11 மணிக்கெல்லாம் கனவுல வந்து என் கால் புண்ணை காட்டி நீ நவமூலிகைக்கு பணம் கட்டுன்னு சொல்லி அசரீரியா குரல் கேட்டு, அதுக்கப்புறம் முகம் காட்டினாங்க. அலங்காரத்தோட முகம், ஒரு சிலையாட்ட ஒரு முகம். அதுக்காக கட்டுறேங்க்கா. கால் நல்லாயிருச்சு. ரொம்ப நன்றிங்கக்கா.
நன்றி சகோதரி. இவங்க சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குது. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்துட்டு பேர் கொடுத்துட்டு இருந்தவங்க தான். நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டாங்க. இப்போ நடுவில் மறுபடியும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த காலில் அந்த புண்ணு மாதிரியெல்லாம் வந்துட்டு அது பிரச்சனை ஆயிருக்கு. அந்த டைமில் தான் மறுபடியும் யோசிச்சிருக்காங்க. சரி ஓகே மறுபடியும் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அம்மாவே கனவுல போய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ அவங்க சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே போல் அந்த புண்ணும் சரியாயிருச்சு அப்படிங்கிறது இன்னொரு சந்தோஷமான விஷயம். அவங்க நீண்ட ஆரோக்கியத்தோட ஆயுளோட நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து என்னன்னா, நிறைய பேர் வந்து நேற்று கூட ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதாவது என்னன்னா, அவங்க வந்துட்டு யூஎஸ்ல இருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு அடிக்கடி ராத்திரி தூங்கும் போதெல்லாம் வந்துட்டு கெட்ட கெட்ட கனவா வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கெட்ட கெட்ட கனவா வருது, யாரோ ஒருத்தர் மேலே போட்டு அமுத்துற மாதிரி, ஏதோ உருவம் வந்து கழுத்தை பிடிச்சி நறுக்கிற மாதிரி, இந்த மாதிரி கெட்ட கெட்ட கனவா வருது சிஸ்டர், அது என்னன்னே தெரியல, ராத்திரி ஆனால் என் பொண்ணு தூங்குறதே கிடையாதுன்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகளுக்கு இந்த ஃபியர் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த லேடிஸ் தான் இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. நைட் நேரத்தில் தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு கெட்ட கனவு, இல்லை யாரோ ஒருத்தர் நம்மளை ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி, இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள்ல லேடிஸ் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு இருட்டுனாலே பயங்க, இருட்டை பார்க்க கூட மாட்டாங்க. இன்னும் சிலர் படிக்கிற பொண்ணுங்களாம் வந்து ஹாஸ்டலில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு விதமான பயம் இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து இந்த பிளாக் மேஜிக் வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து செய்யறதுல வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. அதுலேருந்து தப்பிக்கணும், ஐயோ அது வந்து நம்மளை எந்த வகையிலையும் பாதிச்சிடக்கூடாது, இந்த மாதிரியான பயம். இப்படி பல வகையிலையும் பெண்கள் வந்து நிறைய விஷயத்த நீங்கள் ஒரு பயத்தோடவே இருக்கீங்க அது இந்த பயம் மட்டும் இல்லைங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. வேற ஏதாவது சம்மந்தமே இல்லாத வேற ஏதாவது திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. எனக்கு இதுலேருந்து இப்போ வெளியே வந்தா போதும். இப்ப இதுக்கு என்ன பண்றது? ஒரு சொல்யூஷனுமே என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி இத சமாளிக்க இப்படி பலவிதமான நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலுமே, நீங்க இருந்த இடத்திலிருந்து பூஜை பண்ண வேண்டாம், ஒரு மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே நீங்க பண்ண வேண்டாங்க. இருந்த இடத்துலருந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட்டான சொல்யூஷன் வராகினால வந்து தர முடியும். அப்பேற்பட்ட ஒரு நாமம் தான் இது. வந்து சக்தி வாய்ந்த வராகி நாமம்னு சொல்லலாம். ஒரு ரோட்ல போய் நிக்கிறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையா? இமிடியேட்டா அந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனையா? அந்த இடத்துல அவங்க பேர சொல்லுங்க. ஜஸ்ட் இந்த ஒரு நாமத்த மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா, நெறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டான ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த வராகியோட நாமம் சொல்றக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நெறைய பேத்துக்கு ஐயோ! இது சாப்பிட்டுருக்க கூடாது. இந்த நேரத்தில சொல்லலாமா? அந்த நேரத்தில சொல்லலாமா? எப்படி இந்த விஷயத்துலருந்து தப்பிக்கலாம்? இப்படிலாம் நெறைய கன்ஃப்யூஷன். எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த வராகி நாமங்கிறது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இமீடியட்டா எமர்ஜென்சியா ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். எனக்கு இருந்த இடத்துலருந்து எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இமீடியட் சொல்யூஷன், Instent Solution இருந்த இடத்துலருந்தே உடனே கை கொடுக்கக்கூடிய ஒரு நாமம்ங்க. அவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு நாமம் தான். அந்த நாமம் என்னங்கிறது ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பார்த்த உடனே இத சொல்லும்போதே உங்களுக்கு மனசுல வந்து பதிஞ்சிரும். ஸோ அது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஸ்ரீ வராகி சகாயம். இதெல்லாம் வந்து நிறைய முனிவர்களும், சித்தர்களும் சொல்லி வச்ச ஒரு விஷயம். வராகியோட பல நாமங்கள், பல ரூபங்கள், பல வடிவில இருக்குங்க. ஏகப்பட்ட விஷயம் வந்து வராகிய பத்தின மறைக்கப்பட்ட உண்மைகள்லாம் இருக்கு. இது வந்துட்டு நீங்க ஏதாவது ஒரு ஆபத்து காலத்துல இருக்கீங்க, எந்த சிச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, உடனே ஒரு பதில் தெரியணும். எனக்கு உடனே அது நடந்தாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த நாமத்த ஜஸ்ட் சொல்லுங்க. ஸ்ரீ வராகி சகாயம், ஸ்ரீ வராகி சகாயம் அப்படின்னா, அந்த அம்மாவோட அருள் உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்தே கிடைக்கும். இருந்த இடத்துல இருந்தே ஓடி வந்து உங்கள காப்பாத்துவாங்க. சகாயம் அப்படின்னாலே அவங்க பாதத்துல என்ன காப்பாத்து, என்ன அவங்க பாதத்துல நம்ம சரணாகதி அடையிறது. ஒரு வழிகாமி அப்படிங்கிறது அர்த்தம். அதனால இருந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ங்கிறது உடனே கிடைக்குங்க. அப்பேற்பட்ட நாமம் தான் இது. இந்த நாமத்த வந்து கண்டிப்பா நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது கேட்ட உடனே, சொன்ன உடனே மனசுல பதியிற மாரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியா வந்து அத தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல நான் போடுற பதிவு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்குன்னா, கண்டிப்பா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ இன்னைக்கு பஞ்சமி வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்ப தொடங்கி எப்ப வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு டைமிங் காமிச்சிடுறேன். அந்த டைமிங் வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, பிக்சர்ல பாக்குறீங்க இல்லையா, இன்னைக்கு 3ஆம் தேதி, இன்னைக்கு ராத்திரி 11:40க்கு தான் பஞ்சமி தொடங்குது. நாளைக்கு 4ஆம் தேதி, நாளைக்கு ஃபுல்லா இருக்குங்க. நாளைக்கு ராத்திரி 10:15க்கு தான் உங்களுக்கு பஞ்சமியே முடியுது. ஸோ நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி வந்து இருக்கு. நான் வழக்கம் போல சொல்ற மாதிரி பஞ்சமியில உங்களுக்கு தெரிஞ்ச முறைகள் ஏதாவது நீங்க செய்யணும். வராகி அன்னைக்கிட்ட இந்த மாதிரி கேட்டா நடக்கும்னு ஏதாவது ஒரு முறை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது நீங்க பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வீடியோல நான் சொல்லியிருக்க எந்த முறை வேணாலும் நீங்க செய்யலாம்.
பஞ்சமி அன்னைக்கு நீங்க வராகி கிட்ட கேட்கறது எதுவுமே வீண் போகாதுங்க. பஞ்சமியில கேட்கறது அப்படியே நடந்தே தீரும். இது வந்து சத்திய வாக்கு. பல சித்தர்களும் வராகி அன்னையும் சொல்லி வச்ச சத்திய வாக்கு. கண்டிப்பாக நடந்தே தீருங்க. அது என்ன வேணாலும் நீங்க கேட்கலாம். அதே போல நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாமத்தை, இதை சொல்றதுக்கு நீங்க டைமிங் எல்லாம் பார்க்கவே வேண்டியதில்லை, நேரம் காலம்லாம் பார்க்கவே வேண்டாம். இந்த இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து நேத்தே அந்த சகோதரி ஒருத்தங்க கேட்டாங்க. இந்த மாதிரி பல பேரும் பாதிச்சிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில எஃபெக்ட் ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு சொன்னா உங்களுக்கு யூஸாக இருக்குமே அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அதாவது யாரோ ஒருத்தர் இந்த பிளாக் மேஜிக் பண்றாங்க, ஏதோ ஒரு வகையில நீங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க, இல்லை வேற எதுவும் உங்க ஆஃபீஸில் தொந்தரவு, வேற எதுனா பிரச்சனை இருக்கிறவங்க எதுவா இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை எல்லா விஷயத்தையும் சரி கட்டுங்க. பயங்கரமான பவர்ஃபுல் இதுல இருக்கு. நிறைய விஷயங்கள் வராகியை பத்தி நிறைய குறிப்புகள்லாம் சித்தர்கள் குறிப்புல கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்துட்டு வராகியை வந்து வழிபட்டிருக்காங்க. அதாவது சித்தர்கள் வந்து எதுக்காக வந்து வழிபடுவாங்கன்னா, ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா உடனே அவங்க போற இடம் வராகியிட்ட தான் இருக்குமா. ஏன்னா உடனே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். வராகியோட வேகம்ங்கிறது மின்னலை விட வேகமான ஒரு சக்தி. இவங்க கிட்ட போனா கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு எல்லாரும் தேடி போற இடம் வராகியோட பாதமா தான் இருக்கும். நிறைய சித்தர்களும் முனிவர்களும் தெய்வங்களே வழிபட்ட ஒரு தெய்வம்னா வராகி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அன்னை தான் நம்ம வராகி அன்னை. ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. இவங்களை கும்பிடும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயமே யானை பலம், தைரியம் தான் நமக்குள்ள ஃபர்ஸ்ட் வரும். இந்த அன்னை நம்ம கூட இருந்துட்டாலே, ஒரு குழந்தை மாதிரிங்க, ஒரு தாயானவள் நம்ம அன்னை நம்ம கூட இருந்துட்டாலே நம்ம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அந்த மனப்பக்குவத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எதுனாலும் நம்மளே அசால்ட்டா தூக்கி வீசிட்டு போயிடுவோம். அந்த தைரியத்தை நமக்கு கொடுத்துருவாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் வராகி அன்னை. இப்ப நேத்து கிடையாதுங்க, ஆதி காலத்துல இருந்து வராகியை வந்துட்டு கும்பிட்டு இருக்காங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என்னன்னா வராகியோட உண்மைகள் மறைக்கப்பட்ட உண்மைகள். எந்த தெய்வம் வந்து நமக்கு ஸ்பீடா சொல்யூஷன் கொடுக்குதோ, எந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்னா உடனே ஒரு பதில் கிடைக்குமோ, அவங்கள பத்தின நிறைய விஷயங்கள் மறைச்சு வச்சுட்டாங்க. இப்ப அது அதையும் தாண்டி வெளியே வரும்போது யாருனாலையும் எதுவும் செய்ய முடியறதில்ல. வராகி அன்னை நம்பிக்கையோடு அவங்க கையை பிடிச்சிக்கோங்க. உங்க வாழ்க்கை எந்த இடத்துல கொண்டு போய் விடணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. பர்சனலாக வராகியை பற்றி நான் சொல்லணும்னா, இந்த வீடியோ நம்ம வீடியோ 4 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். வராகி வந்து என்னோட தாய், என்னோட அம்மா. என்னோட அம்மா கிட்ட நான் எதுனாலும் சண்டை போட்டு கேட்பேன். ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு இதை நீ முடிச்சு கொடு, இதை நீ செஞ்சு கொடு, நீ நினச்சா அது நடக்கும், நீ நினச்சா போதும், கண்டிப்பாக நீ மனமிறங்கி வா, நீ செஞ்சுதாம்மா ஆகணும், நீ செய்யற மட்டும் நான் விடமாட்டேன்னு நான் அவங்க பாதத்தை வந்து பிடிச்சிக்குவேன். இப்போ வரைக்கும் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற ஒரு தாயாக தான் எனக்கு இருந்துட்டு இருக்காங்க வராகி அன்னை. அவங்க நினச்சா ஒரு நிமிஷத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். எவ்வளோ விஷயம் இருக்குங்க வராகியை பற்றி. உங்களுக்கு என்ன கவலைனாலும் அது எல்லாத்தையும் விட்டுருங்க, அவங்கள மட்டும் நீங்கள் பாருங்கள், வேற எதை பற்றி யோசிக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அவங்கள பற்றி பேசும்போது என்னையும் அறியாமல் நிறைய விஷயங்கள் நான் பேச ஆரம்பிச்சிருவேன். ஸோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால இந்த தகவல் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.